ஆ, வணக்கம் baskaran சார்.
வணக்கங்க
சார், இப்போ திருச்சி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு ராக்கெட் லாஞ்சர் வந்துட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்களே, அதோட பின்னணி என்ன சார்? என்ன பலவிதமான தகவல்லாம் பேசப்படுகிறது ஊடகத்தில்? பொதுநலன் வழக்கு நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து தான் வந்துட்டு செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சது. அதோட பின்னணி என்ன சார்?
சார். திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் வடதீர்த்தநாத சுவாமி கோயில் பக்கத்தில் இருக்க காவிரி ஆற்று படித்துறையில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாயந்தரம் வந்து ரெண்டு மூணு பேர் குளிக்க போகிறாங்க. குளிக்க போன இடத்துல ஏதோ மர்மமாக ஒரு பொருள் ஒன்று பார்க்குறாங்க. அந்த பொருளை எடுத்து பார்த்தா உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் வந்து அதை பார்த்துட்டு அது வந்து ராக்கெட் லேஞ்சரு, அறுபது சென்டிமீட்டர் நீளம், மூணு புள்ளி எட்டு எண்பத்தஞ்சு கிலோ எடை உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து டம்மின்றாங்க. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் வெடிக்க வச்சோன்றாங்க. அது வந்து பாலிமர் டிவியில் கூட செய்தியாக வந்திருக்குங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இது அமெரிக்கா கொரியா போரில் பயன்படுத்தப்பட்டதுன்றாங்க. அமெரிக்கா எங்கே இருக்குது, கொரியா எங்கே இருக்குது, எங்கள் ஊர் ஆத்தங்கரை எங்கே இருக்குன்னு தெரியலைங்க. இது எப்படி வந்ததுன்றதான் சார் முக்கியம். இது இராணுவ வீரர்கள் பயன்படுத்தும் குண்டுன்றாங்க. பலர் பலவிதமாக சொல்கிறாங்க. அது சம்பந்தமாக நான் வந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனாதிபதி, பிரசிடென்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு எல்லாத்துக்கும் லெட்டர் கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னை வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபோன் மூலியமாக கூப்பிட்டு நீங்கள் தான் பெட்டிஷன் கொடுத்ததான்றாங்க. ஆமாங்கன்றேன். சரி, அது சம்மந்தமாக விசாரிக்கிறோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரமே ரெண்டு பையனுங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். திரும்ப காலில் வந்து ஏதோ தட்டுப்படுது. பார்த்தா அதே இடத்துல இன்னொரு ராக்கெட் லாஞ்சர் வந்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்க அதே அளவு உள்ளது. அது எப்படி வந்ததுன்னு தெரியல. அது வந்து விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விடுதலை புலிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து எம்ஜிஆர் வந்து இருக்கும்போது, எம்ஜிஆர் காலத்துல வந்து அது வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க அந்த பக்கம், அது வந்து புதைச்சி வச்சிருக்கலான்றாங்க. இதோட உண்மைத்தன்மை அறியறதுக்காக தான் நான் வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்தேன் சார்.
இது இப்போ விசாரணையில் என்ன சார் தகவல் வந்திருக்கு?
இன்னும் அவங்க வந்து யாரும் சரியான முழுமையான விசாரணை செய்யலை சார்.
ம்.
அது என்ஐஏ விசாரணை கேட்டு தான் நான் போட்டிருக்கேன். அதில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ரெண்டாவது ராக்கெட் ராக்கெட் லாஞ்சர் அதே இடத்துல கிடைச்சிருக்கு. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல வந்து ஜமேஷா முபீன் அப்படின்ற ஆள் வந்து கோட்டை ஈஸ்வரன் கோயில்கிட்ட வந்து கார்ல போகும்போது வெடிகுண்டு வெடிச்சது. அது வந்து சிலிண்டர் குண்டுன்றாங்க. அதனால பொதுமக்கள் மத்தியில வந்து இது பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்தியாவுக்கே ஒரு அச்சுறுத்தலா இருக்க மாதிரி தெரியுது. இதோட முழுமையான நிலவரம் வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஜமேஷா முபி முபீன் இருந்தது வந்து Maruti car number T N one F sixty one sixty த்ரீல இந்த மாதிரி வெடிகுண்டு கொண்டு போய் தான் வெடிச்ச வெடிச்சது. அதுக்கு என்ஐஏ எஃப்ஐஆர் நம்பர் ஒன் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல C R P C nineteen seventy three explosive substance act nineteen nought eight section one seventy four three ஏல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப திரும்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தீவிரவாதி ஒருத்தனை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க ஏற்கனவே. அவன் என்ன சொல்லியிருக்கான்னாக்க, நாங்க வந்து மாவட்டத்துக்கு பத்து பேர் தீவிரவாத பயிற்சி கொடுக்கறதுக்காக எங்களை அனுப்பியிருந்தாங்க, நாங்க வந்து தீவிரவாத பயிற்சி இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பேப்பர்ல வந்திருக்கு சார் அது. அதனால இந்தியாவோட இறையாண்மைக்கு இது வந்து அச்சுறுத்தலா இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு பயமான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு வெளியில தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு, அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் தீபாவளி கொண்டாடுற இதுல மும்முரத்துல இருந்துட்டாங்களோ ஒழிய இதை வந்து யாரும் வெளியில அவ்வளவு உன்னிப்பா கவனிச்சு பார்க்கல. என்னோட கவனத்துக்கு வந்ததுனால நான் வந்து சுப்ரீம் கோர்ட்லயும் போட்டிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் வந்து இது பொதுநல வழக்கா எடுத்துக்கிட்டு என்னோட நான் அனுப்பியிருந்த ஆவணத்தெல்லாம் ஆய்வு செஞ்சு முறையா பரிசீலனை செஞ்சு இதை பொதுநல வழக்கா எடுத்திருக்காங்க சார்.
ம். சரி சார். விசாரணைக்கு பிறகு முழுமையா பேசலாம் சார். நன்றிங்க சார்.
ஆமா சார், ஜெய்ஹிந்த் சார்.
நன்றி.